காவியம் பாடவா காதலே.
ஏம்மா, ஏம்மா.
என்ன? எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏம்மா, எதுக்குமா அப்படி கேக்கா? அத்தை போயிட்டாவ வீட்டுக்கு வான்ட்டு அப்பா தான் சொன்னாவ. அதான் சரோவும் பிள்ளையும் கூட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, அத்தை இருந்தா உன்னையும் உன் பொண்டாட்டியும் கழுத்தை நெரிச்சிருவா. இந்த கோமரி தான் இங்க வரமாட்டேன்னு சொன்னாலாம்ல. எங்களுக்கு வியாபாரம் இருக்கு, நாங்க தனி வீட்டுக்குள்ளே இருந்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாலாமே. இப்ப எதுக்கு இங்க வந்த?
ஏம்மா, வீட்டை விட்டு நாங்க ரெண்டு பேரும் போகும்போதே அத்தை போனோடனே வந்துருவோம்னு சொல்லிட்டு தானே போனோம். அதாம்மா அத்தை போனோடனே வந்திருக்கோம்.
இந்த கோமரி அந்த கோமரி கிட்ட வரமாட்டேன்னு சொன்னாலாமே. எங்களுக்கு பெருசா வியாபாரம் வந்துட்டு நாங்க அதை வச்சு பொழைச்சுக்கிடுவோம், இனி உங்க தயவே தேவையில்லைன்னு சொன்னாலா. இப்ப எதுக்கு இங்க நடிச்சுக்கிட்டு வந்து நிக்க? அந்த ஆள போக வேண்டியதானே? நாங்களும் சொத்தை வேற யாருக்காவது எழுதி வச்சுட்டு நிம்மதியா இருந்திருப்போம். எதுக்கு இப்ப மட்டும் வரணும்?
ஏம்மா, போன கதை போட்டோம்மா. என்ன நாங்க இங்கதான் இருக்க போறோம். எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்கிய? அதான் வந்துட்டோம்ல.
ஆமா, வந்தியே. வரும்போதே இந்த கோமரி மூஞ்ச தூக்கி இறக்கிட்டு வாரா. மாமியார் வீட்டுக்கு இத்தனை நாள் கழிச்சு வாரவ மாதிரியா வந்திருக்கா. என்னமோ இஷ்டம் இல்லாத வீட்டுக்கு வந்து நிக்கிற மாதிரி நிக்கா. இவள எதுக்கு இப்ப கூட்டிட்டு வந்த ஆனந்தி? நீ என் பேர பிள்ளைய மட்டும் வர வேண்டியதானே? இந்த கோமரி எதுக்கு இப்ப இங்க? இவளுக்கு தனியா தான் இருக்க இஷ்டம்னா தனியாவே இருந்துட்டு போட்டேன்னு அந்த ஆள விட்டுட்டு வர வேண்டியதானே? எதுக்கு இவள கூட்டிட்டு வந்த? உன் ஆத்தக்காரி இவ ஒத்தையில தானே கிடந்தாவ. அப்படியே இருக்கலாம்னு ஆசைப்பட்டு பார்த்தாலும் விட்டுட்டு வர வேண்டியதானே? இதெல்லாம் குடும்ப வாக்கு. நம்ம நாய் வால ஒரு நாள் நிமித்த முடியாது.
வந்த உடனே ஆரம்பிச்சிட்டீங்களா? இதுக்கு தான் எனக்கு இந்த வீட்டுக்கு வரக்கே இஷ்டம் கிடையாது. நான் அதை இவர்ட்ட எவ்வளவோ சொன்னேன், எங்க கேட்டாரு?
வந்துட்டா வெளிய, தானா வந்துட்டா. இதுதான் உன் ஆட்டம். நீ இப்படிதான் பேசுவான்னு தெரிஞ்சுதான் நான் கேட்டேன். உன் வாயினாலே வந்து விழுந்துட்டா. இஷ்டம் இல்லாம எவளும் இந்த வீட்டுல வந்து இருக்காண்டா. போ வெளியே, இத்தனை நாள் எங்க இருந்தியோ அங்கேயே போய் இரு. என் பேரனோ என் மவனோ மட்டும் என் கூட இருந்தா போதும். வேற இஷ்டம் இல்லாம எவளும் இங்க இருக்காண்டா.
ஏம்மா, எதுக்குமா அவளை அப்படி பேசுறிய? அவள இந்த வீட்டுல ஒருத்தி உங்க மருமவ தானே. அவளை போச்சோன்னா பிள்ளைய நம்ம எப்படி பாத்துக்கிட முடியும்?
ஆனந்த், அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையில்ல, பிள்ளைக்காக தான் தேவை, அப்படிதானே?
சரோ, அப்படிலாம் இல்ல சரோ. நான் அம்மாட்ட தான் பேசியிருக்கேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஏம்மா, அதான் வந்துட்டோம்ல, சரோ அப்படி பேசாதம்மா.
ஆமா, பெரிய அதிசயம் வந்துட்டு அதுக்கு அப்படியே கோயில் கட்டி கும்பிடியே.
ஏம்மா, நாங்க இத்தனை நாள் இந்த வீட்டுல இல்ல. எங்களை பார்த்த உடனே சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சிட்டு தான் நான் கூட்டிட்டு வந்தேன். இப்படி வந்த வராம ஏம்மா இப்படி சண்டைக்கு வரிய? முன்னாடி பேசுனதை விட இப்ப மோசமா பேசுறிய, எதுக்குமா?
எதுக்கு சரோ வேற ஆளை பாக்குறிய? அந்த குடும்பத்துல ஒருத்தியா நினைக்க வேண்டியதானே?
நினைச்சதுனால தான் இந்த வீட்டை விட்டு போவாதங்க போவாதங்க நான் அவ்வளவுக்குள்ள சொன்னேன். ஒரு வார்த்தை நீயும் உங்க அண்ணனும் கேட்டீங்களா? பொண்டாட்டியல் சொன்ன உடனே பின்னாடியே ஓடுனியே. இப்போ நான் சரியில்லைன்னு சொல்ல வரீங்களோ? இங்க பாரு ஆனந்தி, என் கோபம் நியாயமானதுதான். வீட்டை விட்டு வெளியே போன அன்னைக்கே உங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தலை முழுகி இருக்கணும். ஆனா என்ன செய்ய, பெத்து தொலைஞ்சிட்டேல்ல. அதான் இத்தனை நாளா மனசுக்குள்ளேயே வச்சு குமரிட்டு கிடந்தேன். இந்த குமரி எங்களை விட்டு போனாலும் இனி ஏமாத்தி என்கிட்ட 10,000 ரூபாய் இந்த ராசாப்பூ விட்டு வாங்கியிருக்கா. அதுக்கே இவ ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கணும்.
என்ன செய்விய? கொன்றுட்டீங்களோ?
வாய மூடு குமரி. உன்னோட தில்லு முள்ளு திருட்டு வேலையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு மன நொந்து போய் நானே இருக்கேன். என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா, என் பேர பிள்ளைய என் கண்ணுல காட்டையில. இப்போ வரதுக்கு இஷ்டம் இல்லாம வந்து நிக்காமல, இஷ்டம் இல்லாம. எதுக்கு வரணும்னு கேட்க, அதுக்கு எதுக்கு வரணும்னு கேட்டுட்டு நிக்கேன்.
என் புருஷன் கூப்பிட்டாரேன் தான் வந்திருக்கேன். அவர் மனசு கஷ்டப்படக்கூடாது நீ.
யாரும் இங்க மனசு கஷ்டப்பட மாட்டாங்க. தாராளமா நீ போய் எங்கனாலும் இருக்கலாம். என் பிள்ளைய என் பேர பிள்ளைய எங்களோட இருந்தா போதும். எவ்வளவு மனசுல இஷ்டம் இல்லாம இங்க இருக்காங்க.
ஏம்மா எதுக்கு இப்படி சண்டை போட்டு இருக்கிய? விடுங்கம்மா, அவ இஷ்டப்பட்டு தான் வந்திருக்காமா.
ஆமா, இஷ்டப்பட்டு வந்திருக்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. மூஞ்ச தொங்க விட்டு 7 மாதத்துக்கு துக்க இறக்கிட்டு நிக்க. சந்தோஷமா வந்து நிக்க மூஞ்ச இது. இவள பொறுத்த வரைக்கும் எங்க கிட்ட இருந்து உன்னையும் என் பேர பிள்ளையும் பிரிச்சிடணும். அதான் இவளோட எண்ணம், ஆசை எல்லாம்.
ஏம்மா இனி சரோ அப்படிலாம் இருக்க மாட்டாமா.
ஆனந்த், அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? இது வரைக்கும் நான் அப்படிதான் இருந்தேன்னு சொல்றீங்களோ?
சரோ, எங்க அம்மா தான் கோவத்துல பேசிட்டு இருக்கா, நீயும் கோவப்படாத சரோ. கொஞ்சம் பொறுமையா இரு, அம்மா சமாதானப்படுத்த தான் பேசிட்டு இருக்கேன்.
அதுக்கு உங்க அம்மையை சமாதானப்படுத்தக்கு என்னை குறைச்சு பேசுவீங்களோ?
கொஞ்சம் பொறுமையா இரு சரோ, என்னை பத்தி உனக்கு தெரியாதா?
பாரு ஆனந்தி, இப்பவே எப்படி அடக்கியான்னு பாரு உன்னைய. பெத்த தாய் நான் பக்கத்துல இருக்கும்போது இந்த வார்த்தை வராளே, தனியா இருந்தா உன்னைய மதிப்பாளா? நல்ல பொண்ணை பார்த்து கட்டிட்டு வந்தா. இவ வந்ததுல இருந்து இந்த வீட்டுல ஒரு நாள் நிம்மதியா இல்ல, சந்தோஷமா இல்ல. மருமவன்னு வீட்டுக்கு வந்தா வீடு விளங்கணும். இப்படி விளங்காம போக கூடாது.
அப்படி இந்த வீட்டை நான் என்னத்தை விளங்காம பண்ணிட்டேன்? எதுக்கு என்னை இப்படி பேசிட்டு இருக்கிய?
நீ என்ன செஞ்சாலும் உனக்கு தெரியாத கோமரி. என் பிள்ளைய தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போயிருக்கா. இத்தனை நாளா பெத்த தாயை கூட பார்க்க விடாம பண்ணியிருக்கா. என் பேர பிள்ளைய என் கண்ணுல காட்டாம வச்சிருக்கா. இதுக்கு மேல என்ன செய்யணும் கோமரி?
ஏம்மா அதான் நான் எல்லாத்தையும் சொன்னேன், எல்லாம் நடந்ததெல்லாம் விடுங்கம்மா. உங்க மேல இருந்த கோவத்துல நாங்க இந்த வீட்டை விட்டு போகல. ராசாத்தியத்தையும் பிரியங்காவும் இங்க வந்து தங்குனதுனால தான் நாங்க வெளியே போனோம். அதுவும் பிரியங்காவுக்கு கல்யாணம் பண்ணாதான் நாங்க போவோம்னு சொல்லிட்டு இருந்ததுனால தான் வெளியே போனோம். இவ்வளவு சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியே போவோம்னு தெரிஞ்சிருந்தா நாங்க போயிருக்கவே மாட்டோம். அதான் உடனே வந்துட்டோம்ல. எதுக்கு இப்படி திரும்ப திரும்ப நடந்த விஷயத்தையே பேசிட்டு இருக்கிய?
பழைய விஷயத்தெல்லாம் விடுங்கம்மா, இனிமே புதுசா என்ன நடக்குன்னு மட்டும் யோசிங்க. இனி நம்ம எல்லாரும் பழைய மாதிரி இருப்போம்.
இங்க பாரு ஆனந்தி, மறுபடியும் இந்த குமரி இந்த வீட்டுக்குள்ள வரணும்னா நான் சொல்றதெல்லாம் கேட்கணும். இதுக்கு மேல யார் இந்த வீட்டுக்கு வந்தாலும் போனாலும் சரி, இந்த வீட்டை விட்டு நீங்களுமே வெளியே போக கூடாது. முக்கியமா இந்த குமரி காலை கிளப்பிட்டு நான் வீட்டை விட்டு போறேன், வீட்டை விட்டு போறேன்னு ஓடக்கூடாது. ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டுல இருப்பானா இப்ப உள்ள போக சொல்லு, இல்லனா இப்பவே வெளியே போயிட சொல்லு.
ஏம்மா அதெல்லாம் சரோ இருப்போம்மா, அத்தைக்காக தான் வெளியே போனோம்னு சொல்றோம்ல.
சரி சரி பாப்போம், எத்தனை நாள் இந்த குமரி இந்த வீட்டுக்குள்ள கிடக்கான்னு நானும் பாக்கேன். இனி வீட்டை விட்டு போறேன்னு இவ வாயில இருந்து வந்தது சொத்த அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிருவேன் நானும் உங்க அப்பாவும். அப்புறம் கஞ்சிக்கு இல்லாம இப்ப உட்கார்ந்திருந்து எல்லாம் போய் ரோட்ல அப்படிதான் இருக்கானு. இப்பயாவது உங்க அப்பா சம்பளம் தந்தாவே இந்த குமரி எங்களை ஏமாத்தி 10,000 வாங்கினேன். இனி அதுவும் நடக்காது சொல்லிவிட்டேன்.
ஏம்மா என்ன அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோமான்னு பேச்ச விடுங்க. வெளியே எங்கேயும் போக மாட்டோம், இந்த வீட்டிலே தான் இருக்க போறோம்.
பாப்போம் பாப்போம், எத்தனை நாளைக்கு இந்த குமரி வாயை மூடிட்டு இருக்கான்னு பாப்போம். இனி வந்துட்டால வீட்ல எல்லா வேலையும் பார்க்க சொல்லு. அந்த குமரி இந்த குமரி சேர்ந்து இனி வீட்ல வேலையை பார்க்கணும். நான் ரொம்பவே வேலை செஞ்சு வாங்கிட்டேன். இதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாது. உட்கார்ந்த இடத்துல எனக்கு சோறு வரணும். ரெண்டு குமரியிலையும் வேலை பார்க்க சொல்லுங்க. இனி பிள்ளைய எடுத்து வச்சிருந்தேன் தூங்கும்போது பார்த்துக்கிட்டு பக்கத்திலே இருந்தேன்லாம் சொல்லக்கூடாது. நேர நேரத்துக்கு வீட்ல எல்லா வேலையும் நடக்கணும்.
எத்தை, நான் கடையை எடுத்து வச்சிருக்கேன், கடையை பார்க்க போகணும்.
என்ன கடை குமரி, அந்த தெருவுல போட்டுட்டு உட்கார்ந்திருக்கியே அந்த கடை தானே?
ஆமா, நான் கஸ்டமர்லாம் பிடிச்சாச்சு. 10,000 ரூபாய்க்கு முதல் போட்டு வச்சிருக்கேன். அதனால அந்த கஸ்டமரையும் விட முடியாது, என் வியாபாரத்தையும் விட முடியாது. காலையில போயிட்டு வியாபாரத்தை முடிச்சிட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். அதுக்கு மேல வேணா வந்து வீட்டுல வேலை பார்க்கேன். அது வரைக்கும் குழந்தைய வேலை பார்க்க சொல்லுங்க.
நல்லா இருக்கு இந்த கதை. இந்த வீட்டுக்குள்ள வந்தவ இனி எங்கேயுமே வியாபாரம் பண்ணியே வேலைக்கு போறேன்னு போக கூடாது. அப்படி போனா இந்த வீட்டுல இனி இருக்க கூடாது. இப்பவே போய் அந்த கடை பக்கத்துல படுத்து கிட.
எத்தை.
என்ன, இந்த வீட்டுல இருக்கணும்னா வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அங்க போய் வேணா என்னத்த வேணாலும் பண்ணிக்க, இங்க இருந்துட்டு எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கதா இருந்தா வீட்டுல இரு, இல்ல இப்பவே கிளம்பி போயிரு. என் தலையெழுத்தேன்னு நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
ஏம்மா அவ வியாபாரம் பண்ண மாட்டாமா.
ஆனந்த்.
சரோ நீ கொஞ்சம் அமைதியா இரு சரோ. இதுக்கு முன்னால் நம்மளுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு நீ வியாபாரம் பண்ணா. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, எந்த கஷ்டமும் இல்லை. எல்லாத்தையும் எங்க அப்பா அம்மா பாத்துக்கிட்டா, நீ பாட்டுக்கு வீட்டு வேலையை மட்டும் பாரு. பிள்ளை எடுக்கேன் பிள்ளை எடுக்கேன்னு ரூமுக்குள்ளவே உட்காந்துருக்காத. எங்க அம்மா பையனை கொஞ்சம் கொஞ்சம் பாத்துக்கிடுவா. ஏம்மா என்ன சரோ வியாபாரம் பண்ண மாட்டாமா?
இனி வியாபாரம் பண்றேன்னு வெளிய போன சொத்து அனாதை ஆசிரமத்துக்கு போயிரும். பேர பிள்ளைய கூட ஆனந்தி. எத்தனை நாள் ஆச்சு என் பேர பிள்ளைய பார்த்து. என் இதயமே வாடி போயிட்டு இவனை பார்க்காம.
ஐயா ராசா, கண்ணு முழிச்சு பாட்டிய பாருப்பா.
அவிய எதுக்கு அங்க கொண்டு போறவ நம்ம பிள்ளைய?
சரோ, எதுக்கு இப்படி பேசுறா? எங்க அம்மா பேரனை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? எடுத்துட்டு போய் உட்காந்து கொஞ்சிட்டு இருப்பா. நீ எதுக்கு இதுக்கெல்லாம் தடை போடியா?
அம்மா, நீங்க எதுக்கு வீட்டை என்ன வியாபாரம் என்ன பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
சரோ, நம்ம வெளியே போய் இருக்கும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதனால வியாபாரம் பண்ணா. இப்போ நம்ம தான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்ல, என்ன என்ன கஷ்டம்? வியாபாரம் எல்லாம் பண்ண வேண்டாம் சரோ, வீட்டு வேலை பாரு, அம்மையால முடியலையா? சும்மா நீ வியாபாரம் பிள்ளைன்னு சொல்லிட்டு எல்லாம் காரணம் சொல்லாத, ஒழுங்கா வீட்டுல வேலையை பாரு.
நீங்களும் வர வர உங்க அம்மா மாதிரியே பேசுறியா ஆனந்த்? இது எதுவுமே எனக்கு பிடிக்கல.
ஏங்க, உங்க அம்மா என்னங்க ஓயாம வேலை செய்ய அதை செய்ய இதை செய்யுங்கவே? மாசமா இருக்கேன், இது கூட தெரியலையா அவங்களுக்கு? குழந்தை பிறக்கிற வரைக்கும் என்னைய நல்லா பாத்துக்கிடணும்னு அவங்களுக்கு நினைப்பே இல்லையா? சரோஜா மாசமா இருக்குமா மட்டும் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொண்டு கொண்டு கொடுத்தாவ, பெட்டை விட்டே இறங்க விடல. அவ வீட்டுக்கு போற வரைக்கும் அவளை நல்லா பாத்துக்கிட்டாவ. என்னைய மட்டும் எதுக்குங்க இப்படி கொடுமைப்படுத்துறவ? உங்க அம்மாட்ட நீங்களா சொல்லியிருக்கலாம்ல, அவங்க சொல்ல சொல்ல மண்டையாட்டிட்டே வரிய.
குழந்தை, எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னு பாத்தியா? ஒழுங்கா அவங்க சொல்ல கேட்டுட்டு இந்த வீட்டுல இருக்கதா இருந்தா இருங்க, இல்லைன்னா வெளியே போயிருங்கன்னு சொன்னாங்க. நாம ஏத்து ஏத்து பேசிட்டு இருந்தோம்னா வீட்லயே இருக்காண்டா வெளியே போயிருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் குழந்தை சரின்னு சொல்லிட்டு உள்ள வந்திருக்கோம்.
என்ன நாளையிலேருந்து வேலை செய்ய வேலை செய்யும் போல நான் எப்படி செய்ய முடியும்? அங்கேயே நான் வேலை செய்யல, யாராவது சாப்பாடு கொண்டு தந்தா சாப்பிட்டுட்டு படுத்து கிடந்தேன். இப்போ இங்க மட்டும் என்னால் வேலை செய்ய முடியுமோ?
குழந்தை, ஒரு 2 வாரம் போறதுக்கு எங்க அம்மைக்கு கொஞ்சம் கோவம் குறையட்டும். உன்னால முடிஞ்ச வேலையை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் செய். அதுக்கப்புறம் நீ பாத்துக்கிட்டதுக்கு வேலைக்காரி வச்சுக்கலாம்.
2 வாரம் பொறுத்த மட்டும் உங்க அம்மா இதுக்கெல்லாம் சம்மதிப்பான்னு நினைக்கிறீங்களோ? அதெல்லாம் இனி இந்த வீட்டில் நடக்கவே நடக்காது. நான் தான் வேலை செய்ய வேண்டியிருக்கும்.
செய் குழந்தை, வேலை செய்யறது நல்லது தானே. உன்னால முடியாததை சரோஜா செய்வாங்க. ரெண்டு பேருக்கும் முடியலன்னா நானும் தம்பியும் செய்யறோம். தண்ணி மட்டும் நாங்க காலையில எடுத்து தரோம், மத்ததெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க.
ஏங்க, எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா வரும்னு தோணல. எனக்கே சாப்பிட்டோன்னே அந்த ஆளை படுத்துக்கிட்டேன் போல இருக்கு. நான் போய் எப்படி வேலை செய்வேன்?
குழந்தை, எங்க அப்பாவும் அம்மாவும் கோவத்துல இருக்காவ. அம்மா மட்டும் கோவமா இருந்தா அப்பாட்ட பேசி எப்படியா சமாளிச்சிடலாம். இப்போ ரெண்டு பேருமே கோவத்துல இருக்காங்க. அப்பா என்னடான்னா பிரியங்கா பேர்ல சொத்தெல்லாம் எழுதி வச்சிருவோம்னு சொல்றாங்க. அம்மா என்னடான்னா அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிருவோம்னு சொல்றாங்க. மேல மேல அவங்கள கோவப்படுத்திட்டு இருந்தா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவாங்க குழந்தை. ஏற்கனவே அவங்கள விட்டுட்டு நம்ம வெளியே போயிட்டோம்னு கோவத்துல இருக்காங்க. அதனால வேலை செய்ய மாட்டேன், அது செய்ய மாட்டேன், இது செய்ய மாட்டேன்னு அவங்கள மேல மேல கோவப்படுத்தாத. நீ கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்ய முடியாததை சரோஜா கிட்ட சொல்லு.
ம், சரி செய்ய.